இந்த வீடியோவை வழங்குபவர்கள் உங்கள் சத்யா, இணைந்து வழங்குபவர்கள் தி chennai மொபைல்ஸ்.
karunanidhiயோட உடல்நிலை குறித்து நேரில் வந்து விசாரிச்சிருக்காரு நடிகர் Ajith. திமுக தலைவரும் முன்னாள் முதல்வருமான karunanidhi ரத்த அழுத்தம் குறைஞ்ச நிலையில கடந்த இருபத்தெட்டாம் தேதி மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டாரு. தீவிர சிகிச்சை பிரிவுல அனுமதிக்கப்பட்ட அவருக்கு மருத்துவர்கள் குழு தீவிர சிகிச்சை அளிச்சிட்டு வராங்க. இதனால அவரோட உடல் சீரா இருக்கு. கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி மூச்சு விடுறதுல சிரமம் ஏற்பட்டதுனால உடல்நிலை பின்னடைவு ஏற்பட்டது. சிகிச்சைக்கு ஒத்துழைச்சதுனால அவரோட உடல்நிலை படிப்படியா இப்போ சீராயிட்டு வருது. karunanidhiயோட மூத்த மகன் மு க முத்து நேத்து முதல் முறையா karunanidhiயை நேர்ல பார்த்தாரு. உடல் நலம் இல்லாததுனால அவரை சக்கர நாற்காலியில வச்சு அழைச்சிட்டு வந்தாங்க. மு க அழகிரி, மு க ஸ்டாலின், மு க தமிழரசு, செல்வி, கனிமொழி, தயாநிதிமாறன் உள்ளிட்டோரும் Duraimurugan, T R Baalu, A Raja, K N Nehru, Ponmudi, Periyasamy உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகளும் மருத்துவமனையிலேயே முகாமிட்டிருக்காங்க. பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், அமைச்சர்கள், நடிகர்கள், பல துறை சார்ந்த பிரபலங்கள்னு ஏராளமானோர் karunanidhiயோட உடல்நிலை பத்தி விசாரிக்கிறதுக்காக காவிரி மருத்துவமனைக்கு வந்த வண்ணம் இருக்காங்க. karunanidhiயோட உடல்நலம் விசாரிக்கிறதுக்காக நடிகர் Rajinikanth இரவு எட்டு நாற்பத்தைந்து மணி அளவுல காவிரி மருத்துவமனைக்கு சென்றிருக்காரு. அங்க karunanidhiயோட உடல்நிலை பத்தி அவரோட குடும்பத்திற்கிட்ட விசாரிச்சிருக்காரு. இந்த நிலையில நேத்து காலையில பத்து மணிக்கு நடிகர் விஜய் karunanidhiயோட உடல்நலம் குறித்து விசாரிக்கிறதுக்காக காவிரி மருத்துவமனைக்கு வந்தாரு. அவரை நடிகர் பூச்சி முருகன் மருத்துவமனைக்கு உள்ளேயே அழைச்சிட்டு போனாரு. அங்கிருந்த ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் அண்ட் முரசொலி செல்வம் எல்லார்கிட்டையும் karunanidhiயோட உடல்நிலை குறித்து விஜய் விசாரிச்சுட்டு இருந்தாரு. நேத்திக்கு இரவு சுமார் எட்டு முப்பது மணி அளவுல நடிகர் Ajith காவிரி மருத்துவமனைக்கு கார்ல வந்தாரு. அவரை ஸ்டாலின் வரவேற்றாரு. அதுக்கப்புறம் ஸ்டாலின் உதயநிதி ஸ்டாலின் கிட்ட karunanidhiயோட உடல்நிலை பத்தி Ajith விசாரிச்சாரு. சுமார் இருபது நிமிடத்துக்கு மேல இந்த சந்திப்பு நீடித்தது. இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் கண்டிப்பாக kalakkal cinemaக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சத்யா.